பாளையங்கோட்டையில் ஒரு சித்த மருத்துவரை காதலித்ததுனால அந்த காதலித்த 26 வயதான ஒரு இளைஞன், அவன் வந்து ஒரு மென்பொறியாளர், அவனை வந்து அந்த பெண்ணுடைய தம்பி வந்து ஆணவ கொலை பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நம்ம எங்கேயோ படித்து கல்வியில் வந்து எவ்வளவோ ஒரு இதை ரீச் பண்ணி அவ்வளோ தூரம் போனதுக்கப்புறமும் இது மாதிரியான கொலைகள் நடக்கிறதுன்றது வந்து சமூகத்துக்கே ஒரு, அதாவது என்ன சொல்ல, டீப் ரூட்டட் சோஷியல் எவில்னு சொல்லக்கூடிய இந்த ஆணவ கொலையை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சட்டத்து மூலமாக தடுத்து தான் ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இதில் நம்ம எல்லோரும் பொதுவாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கொலை நடந்திருக்கு. அதாவது ரெண்டு குடும்பத்தினும் வேறு வேறு சமூகத்தினர் சார்ந்தவங்க. அதனால் வந்து அந்த பெண்ணின் தம்பிக்கு வந்து இந்த விஷயம் பிடிக்காதனால அவன் வந்து தன்னோட அக்காவை காதலித்த அந்த பையனை வந்து வார்ன் பண்ணி அவனை வந்து பட்ட பகலில் எல்லார் கண்ணு முன்னாடியும் அவன் கொலை செஞ்சுருக்கிறான். அதுவும் அவனுடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காவல்துறையை சேர்ந்த ரெண்டு அதிகாரிகள். அப்போ ஒரு காவல்துறை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் சின்ன வயசுலேருந்து சட்டம் ஒழுங்கு பற்றி தெரிஞ்சு சட்டத்தின் மூலமாக எதையும் நான் தடுக்க முடியும்னு தெரிஞ்சு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய ஒரு லா அபைடிங் சிட்டிசனாக இருக்க வேண்டிய ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு வந்த பையன் வந்து இன்னைக்கு ஒரு கொலைக்காரனாக பட்ட பகலில் எந்த ஒரு பயமுமின்றி தைரியமாக ஒரு கொலை பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு 24 வயது பையன்றது வந்து ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் மட்டும் குற்றவாளியான்னு கேட்டால் நிச்சயமாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு வந்து இந்த சமூகமும் ஒரு குற்றம் தான் சொல்லுவேன். ஏன்னா சமூகத்தோட பல இது சின்ன வயசுலேருந்தே அவங்களோட மனசுக்குள்ளே சாதிய வேறுபாடுகளை புகுத்தி வளர்க்கப்பட்டதுனால தான் அந்த பையங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்கன்னு சொல்லுவேன். நம்ம நாங்குநேரியில் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து சாதி சண்டை வந்து நடந்தது. அந்த காலத்தில் பள்ளியில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கிடையே இந்த மாதிரி சாதி பாகுபாடு எதுவுமே இருந்தது கிடையாது. எல்லாரும் நட்போட பழகக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய பிரச்சனைகள் வரதுனால நம்ம ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில் வந்து தமிழக அரசு கூட ஒரு கமிஷன் வச்சு அதில் வந்து அவர் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாரு. அதில் வந்து சாதி அடையாளத்தை காமிக்கக்கூடிய கயிறுகளையோ இல்லை வேறு அடையாளம் காமிக்கக்கூடிய இதுலையோ மாணவர்கள் வந்து பள்ளியில் வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடாதுன்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தாங்க. பட் எதுவுமே இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதே மாதிரி தான் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் கமிஷனில் வந்து ஒரு தனியாக ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. ஹானர் கிரைம் பில்லுன்னு ஒன்று பாஸ் பண்ணாங்க. 2024 போன வருஷம் பாஸ் பண்ணாங்க. பட் அது பில்லாவே இருக்குது. அதுவே ஒரு சட்டமாக வந்தால் நல்லாயிருக்கும். ஏன் நான் திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன்னா, கொலைக்கான தண்டனை அந்த பையனுக்கு கிடைக்கும். சட்டத்தில் வந்து ஒரு கொலை பண்ணதுக்கான தண்டனை கிடைக்கும். ஆனால் அந்த கொலை செய்ய தூண்டுனதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவனுடைய சமுதாயமும் அவனுடைய பெற்றோர்களும் மற்ற எல்லாருமே அவனுக்கு வந்து நீ என்ன பண்ணாலும் அதை ஒரு ஹீரோயிசமாக காமிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ஒரு ஆணவ கொலை பண்ணிட்டு அவங்க வந்து ரொம்ப தைரியமாக அவங்கள வந்து ஹீரோ மாதிரி காட்டக்கூடிய விஷயம் நிறைய இருக்கிறதுனாலையும் அவங்க சப்போர்ட்டுக்கு அவனுக்கு பின்னாடி வந்து அவனுடைய பெற்றோர்களும் குடும்பத்தினரும் சாதி சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அத்தனை பேரும் துணை நிற்பது தான் அவனை வந்து அந்த அளவுக்கு தைரியம் கொடுக்கறது அப்படின்றத நான் நினைக்கிறேன். அப்போ இதில் சம்மந்தப்பட்ட அனைவரும் வந்து குற்றம் சாட்டப்பட வேண்டியவர்கள் தான். அப்போ சட்டத்தில் வந்து ஒரு கொலை பண்ணவனுக்கு மட்டும் குற்றம் தண்டனை கொடுக்கறத விட அந்த மொத்த பிரச்சனைக்கு காரணமான அத்தனை பேருக்கும் கொடுக்கணும்னா அதற்கான தனியான ஒரு சட்டம் கண்டிப்பாக இயற்றப்பட வேண்டும். அப்படி இயற்றப்பட்டனா மட்டும்தான் இப்போ தனியாக இப்போ போக்சோ கோர்ட்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது, மகிழா கோர்ட்டுன்னு தனியாக இருக்குது, எஸ்சி எஸ்டிக்கு வந்து தனியாக வந்து ஒரு கோர்ட்டு இருக்குது, தனி சட்டம் இருக்குது, பிசிஆர் கோர்ட்டு தனியாக இருக்குது. அதே மாதிரி இந்த நாளுக்கு நாள் அதிகரித்து வர்றதுனால இந்த ஆணவ கொலைன்றதை வந்து நம்ம வேரோடு அழிக்கணும்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு தனி நீதிமன்றம் வேணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி மேடம். இப்போ இது சம்மந்தமாக இது தென் மாவட்டங்களில் தான் இது சம்மந்தமாக அதிகமான இந்த கொலைகள் நடக்குது. அதுக்கு காரணம்
தென் மாவட்டங்களில் அதிகமாக, அதாவது இது வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் போன, அதாவது 2024 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புள்ளி விவர கணக்குப்படி 7 ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து முக்கால்வாசி வந்து சகோதரரால் நடைபெற்றிருக்கு, மற்றது பெற்றோரால் நடைபெற்றிருக்கு. அது வந்து எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது. தென் மாவட்டத்தில் அதிகமாக காணப்படுறதுக்கு காரணம் நம்மளுடைய அந்த சாதிய பாகுபாடு வந்து தென் மாவட்டத்தில் இன்னும் வேரூன்றி இருக்குது. அது வந்து கொஞ்சம் களையப்பட வேணும். அது நிச்சயமாக வந்து அதை இது பண்ணால் சட்டத்தால் மட்டும்தான் அதை சரி பண்ணணும். சட்டம் மட்டும் இல்லை, சட்டத்தோடு சேர்ந்து மக்களுடைய சமூகத்தின் கண்ணோட்டமும் மாறணும். சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பிஞ்சு மனசில் நஞ்சை விதைக்கக்கூடாதுன்ற மாதிரி எல்லாரையுமே பார்க்கணும். அது மாதிரி பெண்களை வந்து ஒரு அந்த குடும்பத்தோட கௌரவ சின்னமாக கருதக்கூடிய எண்ணம் மாறணும். ஏன்னா அவள் ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது. ஜட்ஜ் எத்தனையோ உச்சநீதி தீர்ப்பு முதற்கொண்டு வந்துருச்சு, women is not a property அப்படின்றது வந்துருச்சு. ஸோ பெண்களை வந்து ப்ராப்பர்ட்டியாக பார்க்காம, ஒரு குடும்பத்தோட கௌரவ சின்னமாக பார்க்காம, அவளையும் ஒரு சம உயிராக, அவளுக்கும் பல உணர்வுகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த சம உயிராக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு சமூக கண்ணோட்டமும் வரணும்னு நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டு பேருமே படித்த குடும்பங்கள் தானே மேடம். ஆனால் அப்படி இருந்தும் இந்த இப்படி ஒரு ஆணவ கொலை ஏன் நடந்துச்சு?
அதுதான், அதாவது படிப்பு கல்வின்றது அவங்கள எந்த அளவுக்கு மேம்படுத்துது. கல்வியை தாண்டி சமூகத்தில் நடக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சினிமாக்கள் இன்றைக்கி வரக்கூடிய நிறைய திரைப்படங்களில் வந்து நிறைய ரவுடிசம், அதாவது ஒரு வயலன்ஸ் தான் நிறைய இருக்குது. நான் பார்க்கக்கூடியதில் ரொம்ப வயலன்ஸ் வயலன்ஸ், எந்த படம் எடுத்தாலும் பிரபல ஹீரோக்கள் நடித்த அத்தனை படத்துலையும் வயலன்ஸ் இருக்குது. அப்போ இன்றைய இளைஞர்கள் வந்து பார்க்கக்கூடியது அந்த திரைப்படங்களோட தாக்கமும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களோட தாக்கமும் வெளியேந்து வரக்கூடிய, அதாவது ஸ்கூலில் அவங்க படிக்கிற படிப்பை தாண்டி அவங்களுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிறைய இடத்துலேருந்து வருது. ஸோ இப்போ கல்வியை விட மற்ற விஷயங்களை அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால தான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதை தடுக்கிறதுக்கு அரசு என்ன செய்யலாம்? தமிழக அரசு.
தமிழக அரசு முதல்ல வந்து இது ஆணவ கொலைக்கான தனி சட்டத்தை ஏற்றணும். சட்டம் ஏற்றினாலே அதற்கான தனி நீதிமன்றம் வரும். அதுக்கப்புறம் இந்த டீப் ரூட்டட் சோசியல் ஏவில்ன்றது வந்து வேரோடு நம்ம வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தனியான சட்டம் வந்து இதுக்கு வேணுன்றது என்னுடைய கருத்து.